குருவே சரணம். itamilbakthi நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குரிய விசேஷ விரத தினங்கள், வழிபாட்டு முறைகள், அந்த வழிபாட்டு முறைகளுக்குரிய கடவுளர்கள், அந்த வழிபாட்டு முறைகளுடன் தொடர்புடைய ஆலயங்கள், அந்த ஆலயங்களுடைய சிறப்புகள் என பல்வேறு அரிய தகவல்களை நாம் இந்த பதிவின் மூலம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அப்படி இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற விஷயம் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பிரதோஷ நன்னாளாக அமைகின்றது. கூடுதலாக தை மாதத்தில் அமையக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு. பொதுவாக பிரதோஷத்தின் சிறப்புகள் அனைவருமே அறிந்த ஒன்றுதான். ஒவ்வொரு நாளும் சாயந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சாயங்கால காலமானது, அந்தி நேரமானது நாலரை மணி முதல் ஏழு மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலம். சில பேர் நான்கரை முதல் ஆறரை வரை என்றும் சொல்கின்றார்கள். அது அவரவர்க்குரிய கணக்கு. இந்த கணக்கீட்டின்படி இந்த நேரமானது பிரதோஷ நேரமாக கருதப்படுகின்றது. இப்படி ஒவ்வொரு நாளும் அமைகின்ற இந்த அந்தி நேரமானது நித்திய பிரதோஷம் என்று வழங்கப்படுகின்றது. ஒரு மாதத்தில் இரண்டு பிரதோஷங்கள் வருவது அனைவரும் அறிந்த விஷயம்தான். வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பக்ஷங்களிலுமே இரண்டு பிரதோஷங்கள் அமைகின்றன. இவற்றை பக்ஷ பிரதோஷங்கள் என்று சொல்வோம். தவிர ஒவ்வொரு நாளும் இந்த அந்தி நேரத்தில் அமையக்கூடிய காலம் நேரமானது நித்திய பிரதோஷம் என்றே சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இறை வழிபாட்டிற்கு மற்ற நேரங்களில் செய்யக்கூடிய வழிபாட்டு பலனை விட மிக அதிகம். இதனுடைய தன்மையை, அருமையை உணர்ந்தமையால் தான் நம்முடைய பெரியவர்கள் சாயங்கால நேரங்களில் வீடுகளில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது, தெய்வ வழிபாடு செய்வது, ஆலயங்களில் சாயரக்ஷை காலம் செய்வது போன்ற வழக்கங்களை, சம்பிரதாயங்களை நம்முள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றனர் என்று சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் அமையக்கூடிய இந்த தை மாதத்து வளர்ப்பிறை பிரதோஷ காலமானது வெள்ளிக்கிழமை என்று அமைகின்றது. வெள்ளிக்கிழமை என்றால் அம்பாளுக்கு மிகவும் சிறப்பான தினம், அதுவும் தை மாதத்திய வெள்ளி. அப்பொழுது பிரதோஷ வழிபாடு மற்றும் அம்பிகை வழிபாடு இந்த இரண்டையும் நாம் சேர்த்து செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தலத்தை பற்றி இன்றைய பதிவில் நாம் சிந்திக்கலாம். கும்பகோணம் பட்டீஸ்வரத்திற்கு அருகில் உள்ள கொருக்கை எனும் தலம்தான் அத்தகைய சிறப்பு வாய்ந்த தலம். இந்த தலத்தினுடைய புராண வரலாற்றோடு பிரதோஷ வழிபாடு தொடர்புடையதாக அமைந்திருக்கின்றது என்பது ஒரு சிறப்பு. என்னவென்று பார்த்தோமானால், பிரம்மா படைப்பு கடவுளான நான்முகன் தன்னுடைய படைப்பு கலைகளில் ஒவ்வொரு கலைகளாக இழக்கும் ஒரு தருணம் ஏற்பட்டதாம் ஒரு சாபத்தின் காரணமாக. இந்த சாபத்தினை எண்ணி வருந்திய பிரம்மா மீண்டும் பூலோகத்திற்கு வந்து பல சிவாலயங்களில் சிவபூஜை செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு தலம்தான் இந்த கொற்கை எனப்படக்கூடிய கொருக்கை எனும் தலம். தற்காலத்தில் பேச்சு வழக்கில் கொருக்கை என்றாலே அறிய இயல்கின்றது. இந்த தலத்தில் பிரம்மா மட்டும் பூஜை செய்யவில்லை, அவருடன் சரஸ்வதி, கலைமகளான சரஸ்வதியும் பூஜித்திருக்கிறார். இப்படி இந்த இருவரும் செய்த பூஜையின் வழிபாட்டு பலன் காரணமாக சிவதரிசனம் கிடைத்திருக்கின்றது. அந்த தரிசனம் கிடைத்தது நல்லதொரு ஆவணி அவிட்ட தினம், பிரதோஷ தினமாக கூடி அமைந்த ஒரு நன்னாள். அதுவும் குறிப்பாக சனி பிரதோஷத்தன்று அமைந்த ஒரு தினம். அப்படிப்பட்ட தினத்தில் பிரம்மாவிற்கு மீண்டும் இழந்த கலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு, அவருடைய படைப்பு திறன் மேம்படும் ஆற்றல் முதலான அரிய பல வரங்கள் கிடைத்தது இத்தலத்தில் என்று சொல்வார்கள். அம்பிகை பொற்கொடி எனப்படும் புஷ்பலதையாக எழுந்தருளி சிவபெருமானை பூஜித்திருக்கின்ற தலம் இது என்று புராணங்கள் பேசுகின்றன. தவிர கோரக்க சித்தரும் அனுகிரகம் பெற்ற தலம் இது. சரி, இது எல்லாமே நாம் ஓரளவு அறிய அறிந்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இன்னும் இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு என்று பார்ப்போம். பிரம்மாவிற்கு அனுகிரகம் கிடைத்தது, மீண்டும் படைப்பு திறன் மேம்பட்டது பிரதோஷ தினத்தில்தான், அதுவும் இத்தலத்தில்தான் என்பது ஒரு சிறப்பு. தவிர சிவபெருமானைப் போலவே அம்பிகை சந்நிதிக்கும் நேரெதிராக ஒரு நந்தி இத்தலத்தில் அமைந்திருக்கின்றது. பொதுவாக சிவபெருமானுக்கு எதிரிலே நந்தியம்பெருமான் நிலை பெற்றிருப்பது எல்லா ஆலயங்களிலும் நாம் பார்க்கின்ற விஷயம்தான். அம்பிகை சந்நிதிகளில் மகாமண்டபத்தில் உட்புறத்தில் கருவறைக்கு முன்பு இடம்பெற்றிருக்கும். அதுவும் நாம் ஓரளவு அனைத்து சிவாலயங்களிலும் பார்த்திருக்கலாம். ஆனால் இங்கு என்ன விசேஷம் என்றால், பிரதோஷ காலத்தில் வழிபாடாற்ற வேண்டிய நந்தியம் பெருமான் இரட்டை நந்திகளாக இந்த தலத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் சிறப்பு. இந்த அரிய அமைப்பு வேறு எந்த தலத்திலும் இல்லை என்று சொல்லலாம். மிக அரிதான ஒரு அமைப்பு. அதாவது இரட்டை நந்திகள். ஒரு நந்தியம் பெருமான் சிவபெருமானை பார்த்தபடியும் மற்றொரு நந்தியம் பெருமான் அம்பிகையை பார்த்தபடியும் ஒரே மண்டபத்திற்குள் நிறுவப்பெற்றிருப்பது ஒரு சிறப்பு. பிரதோஷ காலத்தில் இந்த இரட்டை நந்திகளுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபடுவதன் மூலம் அளப்பரிய நற்பலன்களை பெற முடியும். இழந்த கலைகளை மீண்டும் பெற முடியும். குறிப்பாக சினிமா, மீடியா, இந்த மாதிரி பத்திரிகை, இந்த மாதிரியான துறைகளில் தொடர்ந்து சங்கடங்களை அனுபவிப்பவர்கள் பிரதோஷ வழிபாட்டினை இந்த தலத்தில் மேற்கொள்வதன் மூலம் தாங்கள் இழந்த படைப்பாற்றலை மீண்டும் பெற முடியும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. மேலும் கூடுதல் சிறப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தலம் இது என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ஆவணி அவிட்டம் என்கின்ற அந்த விசேஷமான ஒரு நிகழ்வு பிறந்த தலமாக இது கருதப்படுகிறது. எனவே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்தில் பிரதோஷ வழிபாடாற்றுவதன் மூலம் அளப்பரிய நன்மைகளை பெற முடியும் என்பது இத்தலத்து புராணம் கூறும் செய்தி. கூடுதல் செய்தியாக முந்திரி மற்றும் நிலக்கடலை ஆகிய இரண்டையும் மாலைகளாக தொடுத்து பிரதோஷ காலத்தில் இந்த இரட்டை நந்திகளுக்கு சேர்த்து அணிவித்து இங்கு வழிபாடு செய்வது ஒரு சம்பிரதாயமாக வைத்திருக்கின்றார்கள். இதுபோல பல அன்பர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரதோஷ தினத்தில் இந்த நிலக்கடலை முந்திரி மாலையை சாற்றி வழிபாடாற்றி அதீத நற்பலன்களை பெறுவதையும் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை அடைவதையும் நாம் அனுபவபூர்வமாக காண இயல்கின்றது. எனவே இயன்றவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை மற்றும் பிரதோஷம் சேர்ந்து அமைகின்ற இந்த காலத்தில் கொருக்கை தலத்திற்கு சென்று வழிபட்டு நல்ல பலன்களை அடைய முயற்சிக்கலாம். இது போன்ற ஒரு அரிய தகவல்களுடன் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.